அதாவது தமிழ் சினிமாவுக்கு இப்போது போதாத காலம் ஆயிடுச்சு. அதாவது போன வருடம் 2024 ஆகட்டும், இதோ இப்போது 2025 8 மாதம் பக்கம் ஆக போகுது. ஆனாலும் கூட உருப்படியான தரமான ஒரு படம் கூட வரல அப்படிங்கிற அந்த ஒரு ஆதங்கத்தை ரசிகர்கள் தொடர்ந்து சோசியல் மீடியாவில் தெரிவித்து தான் இருக்காங்க. காரணம் எல்லாமே பெரிய படங்கள், பெரிய ஹீரோ படங்கள், பெரிய பட்ஜெட் படங்கள், பெரிய இயக்குநர்கள் படங்கள். ஆனால் ஏன் வெற்றி மட்டும் கிடைக்க மாட்டேது அப்படின்னு பார்த்தா ஒரே விஷயந்தான், எல்லாருக்கும் பிடித்த இந்த பேன் இண்டியா பைத்தியம் அப்படிங்கிறது தான். பேன் இண்டியா படங்கள் எதுக்கு அப்படின்னா, சாதாரணமாக ஒரே ஒரு லாங்குவேஜில் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு பதிலாக ஒரே டைமில் எல்லா லாங்குவேஜ்லையும் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணி சர்வ சாதாரணமாக 1000 கோடியை கலெக்ஷன் பண்ணிடலாம். அதன் மூலம் தங்களுடைய சம்பளம் இப்போ 50 கோடி வாங்குறோமா 150 கோடி வாங்கலாம், 70 கோடி வாங்குறோமா 200 கோடி வாங்கலாம் அப்படிங்கிற அந்த ஹீரோக்கோட பேராசையும் ஒரு மிக முக்கிய காரணம். இப்போ இதுக்கெல்லாம் விதை போட்டது யாருன்னா நம்ம ராஜமௌலி அவர்கள் தான். அதுக்கு முன்னாடியே கமல், மணிரத்னம் மாதிரி ஆட்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பேன் இண்டியா படங்களை கொடுத்துருக்காங்க. ஆனால் அதையே பிடிச்சி தொங்கலை. பட் ராஜமௌலி அவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த மகதீரா, நான்கி, பாகுபலி, பாகுபலி 2ன்னு 10 10 படியாக பார்த்தீங்கன்னா அதை பிராண்ட் ஆக்கிட்டாரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதைத்தான் நான் பண்ணுவேன்னு ஒவ்வொரு படத்துக்கும் பண்ணுறாரு. ஒரு மணிரத்னம் நாயகன் கொடுத்ததுக்கப்புறம் ஒரு அக்னேஸ்வரன் பண்ண மாதிரியோ, ஒரு தளபதி கொடுத்ததுக்கப்புறம் ஒரு ரோஜா பண்ண மாதிரியோ, இல்லை வந்து அஞ்சலி மாதிரியான சாஃப்டான படம் பண்ணுறதோ ராஜமௌலி கிடையாது. ஒரு படத்தோட பட்ஜெட் 500 கோடியா 600 கோடி பண்ணும், 700 கோடி பண்ணும், படத்தோட பட்ஜெட்டையும் வசூலையும் அதிகப்படுத்த போறாரு. இது அவருடைய ஸ்டைல் அப்படின்னு விட்டுறலாம். ஆனால் நம்ம ஆட்கள் என்ன பண்ணாங்கன்னா, நம்மளும் சளைச்சவங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதையே ஃபாலோ பண்ண ஆரம்பித்தாங்க. இப்போது விளைவு எல்லாமே பார்த்தீங்கன்னா பெரிய பட்ஜெட் படம், ஆனால் எல்லாமே குப்பை அப்படின்னு தூக்கி போடுற மாதிரியான படம் தான் வந்துட்டு இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு இந்தியன் 2 எப்பேற்பட்ட படம்னு எதிர்பார்த்தோம். ஆனால் அந்த படம் வந்து டிசாஸ்டர் ஆயிடுச்சு. தக் லைஃப் கேட்கவே தேவையில்லை. இது கமல் பக்கம்னா ரஜினி பக்கம் வேட்டையன் ஒரு படம், என்கவுண்டருக்கு, அதாவது போலி என்கவுண்டருக்கு எதிரான ஒரு படம், ஜெய்பி மாதிரி தரமான படமாக வழங்க வேண்டியது. ரஜினி வந்து ஒவ்வொரு லாங்குவேஜுக்கும் ஒவ்வொரு ஹீரோ தேவைப்படுவாங்க, கலெக்ஷனும் ஆகணும் அப்படிங்கிற அந்த கோரிக்கையாலேயே பார்த்தீங்கன்னா அந்த படம் ரெண்டும் கெட்டான் படமாக ஆயிடுச்சு. இதோ இப்போது நடைமுறை சம்பவமாக coolie எல்லாமே jailer மாதிரியே ஒவ்வொரு லாங்குவேஜுக்கும் ஒரு ஹீரோ, விக்ரம் மாதிரியே படம் வேணும். அதே சமயத்தில் தங்களுடைய ப்ரெஷரும் தங்களுடைய என்ன சொல்கிறது, தங்கள் கம்பெனிக்குன்னு ஒரு பிராண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை வேணும் அப்படின்னு சன் பிக்சர்ஸும் இப்படி எல்லா தரப்பையும் திருப்திப்படுத்தணும்னு ஒரு படம் எடுத்தால் எப்படி இருக்கும், அதுதான் இப்போ coolie ஆயிடுச்சு. ஆனால் இப்போது இதையெல்லாம் பார்த்த ரசிகர்கள்லாம் சுதாரிச்சுக்கிட்டு சோசியல் மீடியா முழுக்க முழுக்க ரஜினிக்கும் கமலுக்கும் கோரிக்கை வைக்கிறது என்ன அப்படின்னா, தயவு செஞ்சு இந்த பேன் இண்டியாங்கிற கான்செப்டை விட்டு தொலைங்க.
1000 கோடி வசூல் வேணாம், பேண்டியா படம் வேணாம், எங்களுக்கு ஒரு தக் லைஃபோ இல்லை ஒரு கூலியோ வேணாம், ஒரு இந்தியன் டூவோ இல்லை வேட்டையனோ வேணாம், எங்களுக்கு அழகா எல்லாருக்கும் பிடித்த மாதிரி, ஹேட்டர்ஸ்க்கும் பிடிச்ச மாதிரி கமல்கிட்ட இருந்து ஒரு வசூல் ராஜா எம்பிபிஎஸ் படம் மாதிரி, ரஜினிகிட்ட இருந்து ஒரு சந்திரமுகி மாதிரி எல்லா ஆடியன்ஸும் பார்க்குற மாதிரி, கமல்கிட்ட ஒரு பாபநாசம் மாதிரி, ரஜினிகிட்ட ஒரு முத்து மாதிரி அழகான ஃபேமிலி ப்ளஸ் ஆக்ஷன் இருக்கலாம். எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரியான ஒரு ஆரவாரமே இல்லாத ஒரு படத்தை கொடுங்கய்யா, அந்த படத்தை நாங்கள் எப்படி ஆரவாரம் பண்ணி செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படின்னு தான் ரசிகர்கள் கோரிக்கை வைக்கிறாங்க. ஆனால் இது அவங்க காதில் விழுகுமா, இல்லை மறுபடியும் பேரண்டியா 1000 கோடி ஒவ்வொரு லாங்குவேஜுக்கும் ஒரு ஹீரோ, என்ன சொல்கிறது, பேராசை பெருநஷ்டம் மாதிரி அதே குழியில் போய் விழ போகிறாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்தான் பார்க்கணும்.